தெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மற்றும் குறிப்பாக தான தர்மங்கள் செய்ய உகந்த தினம் ஒன்று உள்ளது. அதுதான் தை அமாவாசை. ஒருவன் தன் குலதெய்வம், பெற்றோர், முன்னோர்களை வணங்க மறுத்து மற்ற தெய்வங்களை வணங்கினால் அந்த பிரார்த்தனை முழுமையடையாது என்கிறது சாஸ்திரங்கள். அந்த வகையில் முன்னோர்களை வழிபட உகந்த நாள்தான் தை அமாவாசை நாள். மேலும் சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் தை மாதம் வரும் அமாவாசை தினம் முக்கியத்துவம் பெற காரணம் ஒன்று உண்டு. அதாவது ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்க வரும் மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம் என்பது நம்பிக்கை. அமாவாசையன்று சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வருவதால் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கின்றன. இதனால் பூமியில் ஒருவித காந்த சக்தி ஏற்படுமாம். அதனால்தான் அமாவாசையன்று ஜீவசமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகிறது எனவும் அநேக